அன்னை கலைவாணி வேண்டி கவிவாடி வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்து பாடியதால் அவருக்கு ஏற்பட்ட பெயர் ஒட்டக்கூத்தர்.
வெட்டப்பட்ட தலையை கவிபாடிய ஒட்ட வச்சாரு, அவனு உயிரோட வந்துட்டான்.
என்ன பதில் சரியா அவர்தா?
இருங்க இருங்க இருங்க, என்ன நான் கேள்வியை முடிக்கல.
சரி முடி.
வெட்டப்பட்ட தலைய ஒட்ட வச்சு பாடினாரு ஒட்ட குத்தரு. அவர் கவி பாடி தானே ஒட்ட வச்சாரு. அந்த கவி என்ன கவி
இதெல்லாம் சின்ன கவிதா, இதெல்லாம் ஒரு கேள்வியா? இதான் நிறைய படிச்சிருக்க நீ, ஏதாவது வித்தியாசமா கேள்வி சொல்றேன்.
தெரிஞ்சா சொல்லணும். சின்ன கேள்வி இந்த கேள்வி அப்ப நான் பேசவா பேசவாயா? என்னையா என்ன ஆளு வளர்ந்துருக்க ஒண்ணும் இல்லை. என்ன இதுல வேற இதுல வேற சொந்தக்காரங்க எங்க சித்தி இருக்கு, நீ பொழந்து நக்குன பேசியா?
இப்ப பேச்சா குறா. டேய், நீ ஒரு ஆயிரம் ரூபாய் எங்க சித்தப்பா கொடுத்தது ஒரு பொருட்களையாடா. வந்திருந்து அந்த சால்வையும் ஆயிரம் ரூபாய் வெறிச்சு வெறிச்சு பாக்குற, ஏன்டா பாக்குற?
அப்ப பேசணும்ல.
புறா எங்க சித்தப்பா உனக்கு வேணா ஒரு துண்டு காலையில போத்த சொல்றேன்டா. சரி விட்டோல, இப்ப என்ன தெரியும் உனக்கு? ஒட்டகத்தை பண்ண கவி அப்படித்தானே சொல்றேன் கேட்டுக்கடா.
ஆமா.
பெரிய இந்த கவியை கேள்வி கேட்டு விட்டாரு, நான் கேட்டு விட்டேன் கேட்டு குதிக்கிற சொல்றேன் கேட்டுக்க. பாடி நான் ஒட்டக்கூத்தன் எப்படி விக்கா முக்கா வித்தாவு போய் அக்காட போய் தொக்காட சொல்ல அப்பாடத்தி வெப்பாட போய்.
ஏ ஏ ஏ என்ன நொக்கா நோத்தாண்டுக்கு இருக்க? என்னையா பேசு கவியை பேசு.
அடே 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 டேய்
என்ன நொக்கா நோத்தா நொக்கா நோத்தா என்ன நொக்கா நோத்தாண்டுக்கு இருக்க?
டேய், நீ என்ன?
மரியாதை கெட்டு பாரு. ஏ பழனியப்பா, என்ன நானும் வந்து நொக்கா நோத்தாண்டு இருக்க மனுஷன்.
ஆமாடா, உனக்கு நாடகம் கொடுத்ததுக்கு நீ பழனியப்பான்னு வேற சொல்லிக்க. டேய், நீ என்ன கேள்வி கேட்ட?
கவியை பேசியா?
யார் பாடின கவி?
ஒட்ட குதிரை விட கவி அவங்க நொக்கா நோத்தா பண்ணாரு.
அதைத்தானே பாரு. எக்கோல இருக்கும் அப்படி கேட்டுச்சா உனக்கு? அப்ப அங்கிட்டு பாரு வா. உங்கள் காதுகளிலே தவறாக ஒழித்ததற்கு நான் பொறுப்பாக முடியாது இல்லையா?
தப்பு தப்பா
என்ன கேட்ட?
கவி கவி.
ஒட்டகோத்திர கவி பாருங்க கேட்டுக்க.
ஆமா.
பாடு வைத்தானே விக்கா முக்கா வித்தாவு போய் அக்காட போய் தொக்காட சொல்ல பாட.
ஏ நிப்பாட்டி அதை எங்க அக்கா நாத்தாலும் சொல்றேன். அப்புறம் என்ன?
ஏ கவிராது,
வேற கவி பாடு.
இந்த கவி பிடிக்கலையா? பிடிக்கலன்னா போ,
வேற கவி பாடுமையா.
வேற கவி என்ன உனக்கு? கம்பரை பத்தி பேசுறேன்ல, சிறப்பான கவி பாடினார். ஒரு எழுத்தை வச்சு கவி பாட முடியுமா?
ஒரு எழுத்துல என்ன
முடியுமா?
கவினா ஒரு நாலஞ்சு வார்த்தையாவது வரணும்.
ஒரே எழுத்தை வச்சு,
ஒரு எழுத்துல எப்படியா கவி பாட முடியும்?
ஒரு எழுத்து வரிசையை வைத்து, அதுதான் திறமை. அதை பாரு, என்னை நீ பாராட்டுறியா?
எங்க பாடும்?
பாடினான் எப்படி? தத்தித்தா தூதி தாது தித்த தூதி தத்தூதி துத்து தா தூதுதி தத்தாதோ தித்தித்த தாது.
மரியாதை கெட்டு மகளி பூத்து போயிரும். தாதி பூதின்னு தெரிஞ்சேன்டா.
டேய் கபீரா,
பேச தெரிஞ்சா பேசுது கவியா? நீ கவி படிக்கிற பேர்ல நீ ஏட்டி பிடிக்க வஞ்சுக்கு இருக்க.
என்னடா வஞ்ச உன்னைய?
என்ன தத்தி தாதி பூதி இருக்க என்னையா?
டேய், அது தூதி தூ தூ தூதி.
ஏ போயா தூதின்னுக்கிட்டு ஒண்ணுமே புரியல. நீ என்ன ஏதோ வயிறு மட்டும் புரியுது.
சரி, உனக்கு கவி புரியலன்னா வா, வேற என்ன திருக்குறள் பேசுவோமா, இல்ல நாலடியார் பேசுவோமா, ஆட்சி பேசுவோம், என்ன பேசுவோம் சொல்லு.
ஐயா திருக்குறள் உனக்கு தெரியுமா?
நீ படிச்சிருக்கியா?
திருக்குறளை எழுதியது யாரியா?
திருவள்ளுவர் பெருந்தகை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது
எத்தனை குறள் எழுதினாரு? திருக்குறள் எங்கே அரங்கேற்றம் பண்ணப்பட்டுச்சு?
பொற்றாமரை குளத்துல மீனாட்சி அம்மன் கோயில
மதுரை மீனாட்சி அம்மன் பொற்றாமரை குடத்துல.
அவை பிராட்டியால.
சரி, ஒரு குறளுக்கு எவ்வளவோ விஷயங்கள் விளக்கம் இருக்கு.
எத்தனை சிறப்புகள் இருக்கிறது.
ஒரு குறளுக்கு எத்தனை சீரு, எத்தனை அடி?
மொத்தம் ஏழு சீரு, ஒன்னே முக்கால் அடி,
அப்படியா? எத்தனை அதிகாரம்?
மூணு அதிகாரம், நூத்தி முப்பது அதிகாரம் முப்பால்.
முப்பால்.
ஆமா, முப்பாலிலே உலகத்தின் அனைத்து கருத்துமே அடக்கினான்.
முப்பால் முப்பால் என்னென்ன பால்?
அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால்.
இந்த குறள்ல முதல் குறள் என்ன?
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி முதற்சிய உலகம் என்ன?
அந்த குறளுக்கு விளக்கம் என்ன?
ஏடா என்ன அடுத்தடுத்து அடுக்கிற?
ஆ, நீ புராணம் புலந்து கழிக்கணும் பா பாப்பான்.
சரி, இப்ப என்ன திருக்குறள் தெரியுமான்னு பாக்குறியா? அகரம் என்பது எப்படி எழுத்துக்களில் முதன்மையாக தோன்றுகிறதோ அதுபோல இந்த உயிர் தோன்றுவது அம்மை எப்படி இருக்கிறது என்கிற உலக தத்துவத்தை முதல் குரல் வைத்தார். கடைசி குரலாக பாடினார். கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி வைங்க அப்படின்னு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குரலா பாடி முடிச்சு வச்சாரு வள்ளுவ பெருந்தகை. வேற என்ன கேக்குற?
அப்போ குறளுக்கு விளக்கம் தெரியும்.
நான் சொன்னல.
எந்த குறளை கேட்டாலும் விளக்கம் கொடுப்பீரு.
சரி விடு. நீ ஒரு நீ ஒரு குரலை சொல்லு, விளக்க நான் தர்றேன்.
அப்ப நான் விளக்கம் தருவீங்களா?
தர்றேன், என்ன மாற்றம் இல்ல.
மாற்றம் இல்லையே, பொய் இல்லையில.
என்னடா பேச வா, சரியா சொல்
சரி, நான் ஒரு குறள் சொல்றேன், விளக்கம் கொடுங்க.
சொல்லு.
பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம் சுகர் வந்து சாவார்.
குரல் பாரு நீப்பா,
குறள் சீரு கரெக்டா வரும், மேல மூணு நாலு கீழே மூணு.
சீரு சந்தா தொன்னிலாம் சரியா தான் இருக்கு. ஆனா இப்படி ஒரு குரலை நான் கேள்விப்பட்டது இல்லையே.
பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம் சுகர் வந்து சாவார்.
அர்த்தம்?
விளக்கமா? பொம்பளை கூட இருப்பவனே இருப்பேன், சும்மா இருக்கிறவன் சக்கரை வந்து சாவேன்.
டேய், சில குரல் மாதிரியே இருக்குடா. ஆனா இப்படி ஒரு குரல் எனக்கு டேய், இது எந்த குரலை கொண்டு எதோடா சேர்க்கிற முட்டா பையனே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வோம். ஏண்டா எப்படியான விவசாயிகளுக்கு பெருமை கொடுத்த குரலை போய் இப்படி மாத்திரிட அறிவு இல்லாம இதுதானே திருக்குறள் படிச்ச லட்சணமா?
என்னையா திருக்குறள் எல்லாம் தெரியுமா?
வேற என்ன கேட்கிற?
சரி, திருக்குறள்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமர குளத்துலதே அரங்கேற்றம் பண்ணாங்க.
ஆமா,
யாரு மூலியமா போய்?
தமிழ் மூதாட்டி ஔவையின் மூலமாக அரங்கேற்றம் செய்யப்பட்டது.
சரி, அப்ப அவ்வே மூதாட்டி லேசு போட்டவளா?
இது
அவ்வே மூதாட்டி லேசு போட்டாளா?
தமிழ் மூதாட்டியா?
தமிழ் மூதாட்டி அவளை எழுதுனது என்னன்னா திருக்குறள திருவள்ளுவர் எழுதினாரு.
ஆமா, எத்தனை எழுதியிருக்கிறாளே.
என்ன எழுதினாரு?
எம்பெருமான் முருகப்பெருமானுக்காகவே அன்னை பிதா முன்னறிதியும் என்ற வார்த்தை எடுத்து கொடுத்து சிறப்பு கொடுத்தார் அவ்வை. எம்பெருமான் விநாயகப் பெருமானே, எனக்கு எனக்கு இளமை வேணாப்பா, எனக்கு முதுமையை கொடுன்னு முதுமையை வாங்கி பெற்று தமிழுக்கு தொண்டு செய்தால் அதிகமான அந்த நெல்லிக்கனியை கொடுத்ததால தமிழை சிறப்பு உலக எத்தனை பெருமை இருக்கிறதே.
அப்படியா?
இதை எதை நான் சொல்லுவேன்?
சரி, அப்ப ஆத்திச்சூடி தெரியுமா?
ஆ, அவ்வை எழுதுனா
அவ்வை எழுதுனது ஆத்திச்சூடி உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கு தெரியுமா? என் கேள்வி என்ன?
டேய் டேய், நீ என்ன பால்வாடி காட பாடம் நடத்துற? ஆத்து சொல்லி தெரியுமா? மூஞ்சி முகரையும் பாரு. போய் வள்ளியை கூட்டியாடா, நான் வள்ளிட்ட விவரம் பேசணும். கூட்டியா நாராயணா.
ஏ இல்லையா?
டேய், மூக்கில குத்தி
போய என்ன ஒரு பப்புனுக்காரன் கேட்ட கேள்விக்கு சொல்ல துப்பு இல்ல.
டேய் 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 டேய், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு பதில் சொல்ல சொல்றியடா.
ஆ நிறுத்தல சத்தியமா. ஏன் இதெல்லாம் ஒரு கேள்வியானா? அப்ப தெரியாதா? தெரியாதா?
டேய் ஏன்டா கத்துற? என்னடா தெரியும் உனக்கு? இப்ப
ஆத்துச்சூடி உமக்கு தெரியுமா?
சொன்னா நீ ஒத்துக்கிறியா?
சரியா சொன்னா ஒத்துக்கிறேன். நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணல. இருங்க, பிரச்சனை வந்துருச்சுல, உங்ககிட்ட நான் போட்டியை முடிச்சுக்கிறேன். நீங்க சரியா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அடிமணி எழுதி கொடுத்து போயிடுறேன்.
பேச்சு மாற மாட்டேன்.
மாற மாட்டேன்.
இந்த பழைய நடுமையில வந்து ஜெயமாதவனுக்கு தங்கராஜ் அடிமைன்னு எழுதி கொடுத்துறியா?
அடிமணி எழுதி கொடுக்குறியா?
பேச்சு மாற மாட்டேல இன்னையில
மாற மாட்டேன். என் சம்பளத்தை உனக்கு விடிய காலம் உங்ககிட்ட வந்துட்டு போறியா?
அப்படின்னா உன்னிட்ட இருந்து நான் வாங்க முடியாது. எங்க அண்ணன் பழனிட்டு இருந்து நான் நேரடியா நான் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கங்க.
வா, எப்ப நீ இந்த சொன்னா இந்த மேடையில் எனக்கு நீ அடிமைன்னு நீ சொன்னியோ உன் தைரியத்தை நான் பாராட்டேன். என்ன தெரியும் உனக்கு?
ஆத்துச்சூடிக்கு விளக்கம்
உயிர் எழுத்துக்கள். அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தையை கொடுத்து சிறப்பித்த அளவை சொல்றேன் கேட்டுக்க. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடுகிறது விளம்பேல், ஊக்கமது இடையேல். டேய்
அம்புட்டு தப்பு. போய் தொலை.
டேய் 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 தங்கராஜு, தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தலையில கை வைக்கிற, சாமான கொண்டு எரிகிற. ஏண்டா இதுதான் நாகரிகமாடா உனக்கு? கேள்வி கேட்டேடா, பதில் சொல்றலடா.
என்னமோ நல்லவர் மாதிரி பேசுனீரு, எல்லாத்தையும் பொழந்துட வேண்டியரு. தப்பு தப்பா சொன்னா உடனே என்ன அவனத்துக்கு மலைக்காவது பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கி இருக்கியா? யாரு அவனுக்கு வாத்தியாரு?
ஏய் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கடா.
யார் யா வாத்தியாரு? முதல்ல எம்ஏ வரைக்கும் படிச்சு எருமை மாடு போட ஆக்கல ஆகலையா?
ஏ நான் சரியா சொல்றேனடா,
என்னது ஒன்னாவது படிக்கிற பிள்ளை சொல்லுமே ஆத்திச்சூடி.
நீ அதை தானே பண்ணி கேட்ட.
தப்பு தப்பா பேசுற, எம்ஏ படிச்சு பொழந்த.
டேய் இப்ப நான் ஆத்திச்சூடி சொல்றது உன் பிரச்சனையா? தப்பு தப்பா சொல்றேன்றியா?
தப்பு தப்பா சொல்றது பிரச்சனை.
சரியா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா என்ன ஆரம்பிச்ச விரும்பா?
அறம் செய்ய விரும்பு. ஆமா, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கு.
யாரா சொல்லுப்பா? வாயில குத்திருவேன்.
டேய் நீ கோவப்பட்டு நிப்பாட்டாம ஒரு இடம் குத்திர போறடா. ஏன்டா அவளை கோவப்படுற?
யாரு பாக்குற? தெளிவா பேசுங்க. என்ன தப்பு தப்பா பேசுறீங்க?
இன்னும் நிறுத்தவா? அறம் செய்ய விரும்பு.
தப்பு தப்பு தப்பு.
ஆ,
படிச்சது புல்லாம் தப்பு.
என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
போலும் போலும். தப்பு தப்பா சொல், தப்பு தப்பா சொல்லிவிட்டு நெடுவயல்ல ஊரை ஏமாத்துது.
என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. மேடையில ஒருத்தர் சொல்ற உண்மையை மறுக்கிற பாத்தியா, அவனுக்கு கடைசி கால வாயில புழு தள்ள ஆரம்பிச்சிடும்.
சரியா இருந்தா நானே உங்களை தலைமை தாங்கிறேன்.
சரியா தானே சொல்றேன்?
நான் ஏத்துக்கிற முடியாதே.
சரி, இப்ப இது தப்புன்ட்டேல, இப்ப நான் உனக்கு சொல்றேன். அப்படி ஒருவேளை நான் சொன்னது தப்புன்னு ஒவ்வொரு ஆ இந்த எல்லா எழுத்துக்கும் இதுதான் அர்த்தம்னு நீ சரியா சொல்லு. இன்னையிலிருந்து நீ என்ன எனக்கு அடிமை நிலை தருது. இன்னையிலிருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறடா.
இந்த கட்டை பிடிக்கணும்னா பேக்கில் நாலஞ்சு கட்டை வச்சிருப்பா, அதை பிடிக்க.
டேய் இனிமே வேஷமே போடலடா.
அப்படியா?
வாடா.
அப்ப இப்படி வேணா கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது.
எப்ப நான் கற்ற கல்வியை நீ குறை சொல்ல ஆரம்பிச்சியோ, இது தப்புன்னு எப்ப நீ சொன்னியோ, வா
கல்வியை நான் குறை சொல்ல வரல, நீங்க அதை கத்துக்கலன்னு சொல்ல வர்றேன்.
நீ சொல்லு. இனிமே நான் வேஷமே போடல.
அப்படி தெரிஞ்சா கேட்டு பேசுவாங்க.
ஒவ்வொரு எழுத்தா கேளுங்க, விளக்க நான் கொடுக்குறேன்.
சொல்லுவியா?
சொல்லுவேன்.
என்னென்ன எழுத்து சொல்லணும்?
நீங்க ஆளுன்னு சொல்லுங்க. பன்னெண்டு
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சின்னம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கை.
என்ன பிரஷரா?
ஆத்திச்சூடி
விளக்க நான் கொடுக்குறேன். அதே தப்புன்ட்டல.
மறுபடியும் சொல்லி பேர் வாங்கலான்னு பார்த்தேன்.
போலும் போலும் தப்பு தப்பு தான் எப்ப சொன்னாலும்.
அப்ப எப்ப சொன்னாலும் இது இல்லைன்ட்ட.
இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆனா அறம் செய்ய விரும்போ, ஆவண்ணானோ ஆறுவது சினமோ.
கிடையாது. தப்பு தப்பு தப்பு.
சரி, அப்ப இந்த எல்லா எழுத்துக்கும் வேற அர்த்தம் இருக்கு.
வேற அர்த்தம் இருக்கு.
நீ சொல்லு. இன்னிலிருந்து வேஷமே போடல.
அது ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்க.
ஆ
அதிகமாய் குடி,
ஆ
ஆப்படிச்சாலும் ஆடாம நில்,
இ
இறங்க இறங்க ஏத்திக்கிட்டே இரு,
ஈ
ஈ விழுந்தா எடுத்து போட்டு குடி. இங்க போட முட்டை சுருட்டுக்கு போடா.
உ
உளராமல் பேசு, ஊரு ரொம்ப இழுக்க கூடாது.
உ ஏ
எதிரில் இருப்போட கவனமாறு கட்டிங்க களவாண்டு குடிச்சு போடுவாங்க.
ஏ
ஏமாறாத, ஏமாந்து தொலைச்சிடாத.
ஐ
ஐட்டங்களை மிச்சம் வைக்காம திண்டு பழகு.
ஓ
ஒரே பிராண்ட குடி இல்லைன்னா தலைவலிக்கும்.
ஓ
ஓவரானா அப்படியே படுத்துரு.
ஔ அக்கு.
ஆம்பளட்ட கவ்வு, ஊரால போய் நக்கு.
மூஞ்சி மொகரக்கட்டை மாறு மொகரக்கட்டை. இந்த லட்சணம் இல்ல வேற வேற
என்ன
வாடா. அவுனா ஆம்பளை கவு அக்குனா ஊரு என் அக்கா.
என்ன அடிக்கிற?
ஏடா அவ்வை பிராட்டி இப்படி யாரா எழுதி சாதிச்சு விடிய உனக்கு?
நான் போன ஒயின் ஷாப்ல இப்படித்தான் எழுதி போட்டுருந்தாங்க.
மூதேவி நீ ஒயின் ஷாப்ல மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
பாரதியார் தானே சொல்லியிருக்காரு, பாருக்குள்ள நல்ல நாடு நம்ம நாடுண்டு.
மூதேவி பாருனா குடிக்கிற பாருலடா, பாருனா இந்த உலகம், இந்த உலகத்துல நல்ல நாடு நம்ம தமிழ்நாடுன்னு சொன்னாரு.
அப்ப பாருன்னா ஒயின் ஷாப் இல்லையா?
ஓ மொகர இந்த லட்சணத்துல புராண புயலாமா, இலக்கிய இடியாமா, வசன மேதையாமா, கவி சுடலாமா? ஏன்டா சோப்படல?
போட மாட்டேன்.
இப்போ பாருவே, ஏன் போட மாட்டேன்?
ஏங்க பப்புனுக்காரன் போடணும்னு சட்டம் கிடையாதுங்க.
அப்படியா?
ஆமா, போட மாட்டேன்.
பப்பனுக்கு அரை பண்ணி போட மாட்டேன். சரி, வேற எதுவும் உன்கிட்ட கேட்கல. இடத்து பேர் என்ன?
எங்க இடந்த?
உன் இடம் தான் நான் சொல்லி தெரியும். இடத்து பேரை சொல்லு.
வேள்வி மலைச்சாரல்.
உன் சிசிய புள்ளிட்டு அன்னைக்கு தான் கேட்டேன், அவன் பேர் கூட சொல்லலை. ஆனா நீ பேர் சரியா சொல்லியிருக்க, உன்னைய வாழ்த்துறேன். எல்லா இடத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கா?
ஆமா
மலை, எல்லா மலைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கா?
இருக்கு.
இந்த மலைக்கு ஏன் வேலி மலைன்னு பேர் வச்சாங்க
ஓ, ஏன் வேள்வி மலை பேர் வச்சாங்க தெரியுங்களா?
சொல்லு பாப்போம்.
வேள்வி என்றால் யாகம் என்று பொருள்.
சரி,
அந்த யாகத்தை பண்ணுவது முனிவர்கள்.
முனிவர்கள்
அப்பேற்பட்ட முனிவர்கள் இங்கு வந்து தங்கி தவம் செய்யக்கூடிய காரணத்தினால் இந்த இடத்திற்கு வேள்வி மலை சாரல் என்று பெயர் பெற்றது.
நல்ல நறுக்கு தெரிச்ச மாதிரி அமைதியா பொறுமையா சிறப்பா சொல்லியிருக்க, நான் உன்னை வாழ்த்துறேன்.
நன்றி.
பரங்கி மலை மலை இருக்கு தெரியுமா?
எந்த மலை?
பரங்கி மலை.
பரங்கி மலை. ஆமா, பரங்கிக்காயா காக்கேன்.
ஏன் பரங்கி மலை? டேய், பிரிகி முனிவர் அமர்ந்த மலை. பிரிகி அமர்ந்ததால பிரிய மலை, பிரிய மலை, பிரிய மலை, பிரிய மலை. இன்னைக்கு என்ன மலை?
பரங்கி மலை.
அப்ப பரங்கி மலைக்கு ரத்தம் இருக்கும் பொழுது ஓமலை என்ன மலை?
வேள்வி மலை.
விளக்கம் கேட்டா சொல்லுவியா?
சொல்லுவேன்.
சொல்லு. ஏன் வேலி மலைக்கு வேலி மலை?
வேள்வினா யாகம், யாகத்தை பண்றது முனிவர்கள், முனிவர்கள் தங்கி யாகம் செய்யக்கூடிய காரணத்தினால் இந்த இடத்திற்கு வேள்வி மலைன்னு பேர் வந்தது.
சிறப்பான விளக்கம். கேட்பது என் கடமை.
சொல்லுவது என் கடமை.
அப்ப நான் கேட்டா சத்தியமா?
சொல்லுவேன். சத்தியமா.
நார்த்தாமலைன்னு ஒரு மலை இருக்கு.
ஆமா இருக்கு.
நார்த்தாமலை ஏன் நார்த்தாமலை?
நார்த்தங்கா ஊருக்கு அங்கதான் முத முத செஞ்சாங்க.
டேய், நாரதர் அமர்ந்தமலை, நாரதர் அமர்ந்ததாலை நாரதமலை, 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 நாரதமலை. இன்னைக்கு என்ன மலை?
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே அத நார்த்தாமலை
உன்னை பாடம் சொன்னீங்க. நாரதர் அமர்ந்த மலை இன்னைக்கு என்ன மலை?
நார்த்தாமலை
அப்ப நார்த்தாமலைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது வேலிமலைக்கு அர்த்தம் இல்லாம இருக்குமா?
ஆ இருக்கு.
இருக்கும்ல.
ஆ சொல்லுவது என் கடமை.
கேட்பது என் கடமை. கேட்டா சொல்லு.
சொல்லுவேன்.
ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்? தெரியாதா?
இப்பதான் சொன்னீலையா,
தான் கேட்டுக்கல.
வேள்வினா யாகம், யாகத்தை பண்றது முனிவர்கள்.
யாகம் வருவாங்களா?
அவங்க வந்து தமசு ஊர்பட்ட முனிவர் வருவாங்க.
எத்தனை முனிவர்கள் வந்தாங்க? முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் வந்தார்கள்.
ஆமா, யாகம் பண்ண வேள்வி, வேள்வி மலை சொல்லுவேன்.
என்ன பண்ணாங்க? யாகத்தை மறுபெயர் என்ன? வேலி மலை. விளக்கம் கேட்டா சொல்லுவியா? சொல்லு. ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்? ஏன்னா முறைக்கிற?
வேள்வினா யாகம்.
சரி, யார் வருவா?
முப்பத்தி முப்போடி தேவர்களும் கோடி தேவர்களும் என்னாரு ரிஷிமார்களும் தவம் பண்ணாங்க.
முப்பத்து நாற்பத்து என்ன பண்ணாங்க? தவம் செய்தால் யாகம். யாகத்தை மறுபெயர் என்ன?
வேள்வி, வேள்வி மலை அம்பிடுத்த
வேலி மலை. அப்படித்தானே? ஏன் கேட்கிறல்ல? கேட்பது என் கடமை.
சொல்றது என் கடமை.
இப்ப நான் கேட்டா சொல்லு.
சொல்லுவேன்.
வேலிமலைக்கு ஏன் வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்?
போயா உன் கூட நானும் அடிக்க நக்குனேன்.
டேய் நாடாடி நக்கடியா? டேய் இங்கடா, டேய் இங்க வா, இங்க வர.
போயாம இருந்தா
மலை ஓமலை ஏமலையா?
ஆமாலங்க சொன்னையா, வேள்வினா யாகம், யாகத்தை பண்ண முனிவர்கள் அவங்க தங்கி எவனாடுற வேள்வி மலை பேர் வந்ததுயா.
ஓமலைக்கு நீ சொல்ற நான் சொல்றதா? வா. அவ்வளவுதானே? இதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுற? வா, சூமம் வாய்க்கும் வா. கேட்பது என் கடமை அப்பா. கடமை தானே. மலை ஓமலையா? பக்கத்துல பிரான்மலை மலை இருக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஏன் பிரான்மலை? நானே சொல்லி தெளிக்கவா. எம்பிரான் சிவரும் காட்சி கொடுத்தார். திருஞான சம்பந்தருக்கு எம்பிரான் குடி கொண்டதால எம்பிரான் மலை, எம்பிரான் மலை, எம்பிரான் மலை. முன்ன இன்னைக்கு என்னவா இருக்கு? அப்ப பிரான்மலை கத்தவர் பொழுது ஓமலை என்ன மலை? டேய் டேய் இங்கடா. பாவத்திலே பெரிய பாவம் தூங்குறவளை எழுப்புறது. மரியாதை வந்துரு.
எந்திரி அக்கா.
டேய், அவங்க வேற எதுவும் நான் பாம்பு பூந்துச்சுன்னு இருந்து பயப்பட போறாங்கடா. வாடாங்க, எதுக்குடா போய் அவங்கள எழுப்புன?
அடுத்த ராசமாட்டம் சும்மா கட்டி கிடப்பாரு.
மலை அவங்க மலையா?
ஏன் மலை?
உன் மலை தானடா?
ஆமா,
உன் மலைக்கு யார் வந்தா?
முப்பத்தி முக்கோடி தேவர்களும்
இன்னும் மேல,
நாற்பத்தி ஆறு
இன்னும் மேல.
நாற்பத்தி ஆறு ரிஷிமார்களும் ம் விதை கொட்டை மேல ஏறுதியா
ம், நானா ஏற சொன்னேன்? சொல்லு, விளக்கம் சொல்லு.
இங்க வந்து தவம் செய்து யாகம் பண்ண காரணத்தினால் இந்த இடத்துக்கு வேலிமலை சாரன்னு பேர் வந்ததுங்க.
வந்து தவம் செய்து அம்பிடுத்தானே. இதுக்கப்புறம் இதை பத்தி நான் கேட்பனா? ஒருபோதும் கேட்க மாட்டேன். ஆனா பாரு, அண்ணாமலை என்ற மலை உண்டு. ஏன் அண்ணாமலை? கர்ணன் வந்தால் பூலோகத்துல அன்னதானம் போடல, சொர்க்கத்துக்கு போறேன், பசிக்குது, பூலோகத்து போ, அன்னதானம் போடு. வந்தான், அன்னதானம் மாட்டான் கர்ணன். அண்ணன் விட்ட மலை இன்னைக்கு என்ன மலை?
அண்ணமலை
அண்ணாமலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
மயத்தை புடுங்கின மலை.
ஏய், எங்கேடா போற? மயிறு புடுங்கிற மலைன்னு ஒரு மலையா இருக்கு. அந்த ஒவ்வொரு மலைக்கு ஒரு சிறப்பு கொடுத்த காரணம் என்ன? கழுகு மலை என்ற மலை உண்டு. ஏன் எம்பெருமா முருகப்பெருமானுக்காக சம்பாதின்னு சொல்லக்கூடிய அமர்ந்த கழுகு அமர்ந்த மலை இன்னைக்கு என்ன மலை?
வாய மூடிதான் மூட மாட்டாயா? ஏன் நொய் நொயின்னு பேசிட்டே இருக்க? வாய் வலிக்கு எப்படியா எப்படியா வீட்டுல கொண்டாட்டி எல்லாம் இருக்கு? இப்படி இப்படி பேசிக்கிட்டே இருக்க, நொய்யி நொய்யி நொய்யின்னு.
டேய், மத்த ஊர்ல கூட எங்க சித்தி நாடகம் பார்க்கும் போது அந்த வார்த்தையை சொல்லணும். போடா முட்டாள்.
அப்புறம் ஏன் வாய் அப்படி பேசிக்கிட்டு?
ஏய், புராண புயல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன நான் அத்தனை சோப்பட சொல்லும் பொழுது உன் திமிருக்கு சோ பண்ண முடியாது போயான்னு எவ்வளவு திமிராணி உட்கார்ந்திருந்த.
நானும் பொம்பளை ஆத்து கெட்டு வச்சுக்க முதலாத்திரி அடிக்க கழுத்து பிடிச்சிருந்திருப்பேன்.
கேட்பது என் கடமையப்பா.
சொல்லுவது ஏன் கடமை?
கேட்டா சொல்றதா இல்லையா?
இவங்க சித்தி யாரு கை தூக்குங்களே?
ஏன்டா
எங்கத்தான் இருக்க? தூங்கி தூங்கிட்டாங்களா?
அந்த உட்காந்துருக்கா?
அந்த அக்கா நம்மளை கேவலப்படுத்தாலும் படுத்தாலும் தூக்க மாட்டேங்குது.
இப்ப என்ன செய்யணும் உனக்கு?
வீட்டுல டீ போட்டு தருவாங்க, குடிச்சிட்டு தூங்குங்க போங்க.
அத காலையில போய் குடிச்சுக்கிறேன். உன் வேலையை பாருடா. மலை ஓ மலை ஏன் மலையாடா?
ஏன் மலதாயா நான் தான் சொல்லி தொலை தெரியாம பேசிட்டு விட்டு தொலை.
ஓ மலைக்கு யார் சொல்றது? அப்ப சொல்லி தொலை. டேய், சத்தம் போடாம நீ திமிரா உள்ள உட்கார்ந்துருத்தியே ஏன்?
இனிமே நீ எப்ப கேட்டாலும் சோ சோ சோன்னு போட்டுக்கிட்டே இருக்கிற.
அப்ப எப்ப போட சொன்னாலும் போடுவியா?
நீ எப்ப போட சொன்னாலும் நான் போடுறேன்.
பேச்சு மாற மாட்டேல?
மாற மாட்டேன், பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
சவடால் பண்ணுவியா? சண்டியர்த்தனை பண்ணுவியா? என்ன பண்ற இந்த இடத்துல?
மூணு பேர்த்த புடிச்சுக்கிட்டு காவல் பார்க்க.
டேய், யார் அந்த மூணு பேரு?
ஜெயராசு, மதன்ராசு,
டேய், ஏன் எங்க மாமா ராமதாஸ்?
வேணாம் பூதியாருச்சு.
ஓ முகர உள்ளே சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. யார் யார் இருக்கிறார்கள்?
தங்கச்சி இருக்குங்க, இன்னொன்னு காதலிங்க.
மொத்தம் ரெண்டு கேட்டுச்சே. அப்படியா?
புதுக்கோட்டை பூலாந்தேவி உங்க செட்டு தாங்க.
அக்காடா அது. அப்ப நீ ஒரு சவுண்ட் பண்ணு. உன்னுடைய காதலி சொன்ன பாத்தியா, அந்த பெண்மணியை நான் அழைத்து வா. நான் ஆசி வழங்கி விட்டு உன் தங்கைக்கு ஆசி வழங்க வேண்டும்.
குடியாரியா?
பேசாம நான் உங்களை கேட்கவா?
என்னையா?
நீங்க பார்த்து சத்தியம் பண்ணுங்க.
என்ன சத்தியம்?
நான் காதலின்னு சொன்னேன்ல, மூணு மாத்த செனகியா இருக்குது, இப்பதான் செக்கப் பண்ணி படுக்க வச்சிருக்கான்.
ஆமா. அதுக்கு நான் என்ன செய்யணும்?
பிள்ளை தலை திரும்பிக்கிட்டு இருக்கான், அதனால தங்கச்சியை கூப்பிடுறேன்.
சரி,
ஆ ஆமா
உண்மையிலேவா? சரி, இருக்கட்டும். மகிழ்ச்சி. யாராயினும் சரிதான். அழைத்து பாருங்கள். ஆசை வழங்க காத்து கொண்டிருக்கிறேன். நாராயணா.
தங்கச்சி,
பரவாயில்லையே மாப்பிள்ள, பேசிய நாரதரை விரட்டிட்டேடா.
அந்த பிரச்சனைக்கு முழு காரணமே நீ தான்டா.
ஹலோ. தெப்ப குளத்துக்குள்ளே நீ நீந்தி குளிக்கையிலே,
நான்
உம் தெப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் இப்ப காத்தாளைய வச்சான். தெப்ப குளத்துக்குள்ள நான்
நம்ம முங்கி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் இப்ப காத்தாளைய வச்சான். காலப்பனி மேகம் ஓடுது, ஏ மச்சான் விலாசத்தை தேடுது. காலப்பனி மேகம் ஓடுது, ஏ மச்சான் விலாசத்தை தேடுது. கூல கோயில் ஏன் கூவுது, எங்க சொந்தத்தை அது பாடுது. அலங்கார தேரேறி மன்மத வந்தாலும் மச்சானுக்கு ஆகுமா? அலங்கார தேரேறி மன்மத வந்த மச்சானுக்கு ஆகுமா? குக்கு கூ குக்கு கூ என் மாமனை பார்த்து சொல்லு. தெப்ப குளத்துக்குள்ள நான்
நீந்தி குளிக்கையிலே,
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் இப்ப பாடாப்படுத்தி வச்சான். சாரிட்டு வண்டி தேரில தின ஊர்வலம் வந்தோமே ஊருல. சாரிட்டு வண்டி தேரில தின ஊர்வலம் வந்தோமே ஊருல. யாரு கண்டு பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு என்ன கோபமோ. மலையாள கரை போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திரும்பலையே. மலையாள கரை போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திரும்பலையே. குக்கு குக்கு கூ என் மாமனை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ளே நீ நீந்தி குளிக்கையிலே,
தெப்ப குளத்துக்குள் என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் இப்ப காத்தாளைய வச்சான். தெப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் இப்போ காத்தாளைய வச்சா. அண்ணே அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
தங்கச்சி சாமி வந்திருக்கு, நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்கு.
விபூதி எடுங்க. சாமி வந்திருக்கா யாருக்கும்?
விபூதி எடுங்க.
விபூதி போட்டாலும் இவர் கேட்க மாட்டாப்பலம்மா.
யாருன்னு என்ன சாமி வந்திருக்கு அப்படி?
ஏய் நீ இரு மாப்ள.
இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற கூப்பிட்டுட்டு?
சிரிக்கிறத
ஆனா பரவாயில்லம்மா, உங்க அண்ணன் சாமியா பேசியே மிரட்டி எடுத்துட்டான்.
எங்க அண்ணன் யாரு? சிங்கம். எந்த சாமினே?
ஏதோ நாசாரம்.
கறிக்கடை சிங்கமே. சொல்லு, எங்க அண்ணன் சும்மாவா?
ஆமா, டாபர்மேன் சிங்கம்.
ஆ சொல்லு. அண்ணே எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
என்னத்தா நம்ம இடத்துக்கு வந்திருக்குதே சாமி, லேசு போட்ட சாமி கிடையாது.
ஆ ஆ கருப்புசாமியா?
இல்ல ஏழு அடி ஒசரம் இருக்கும். வந்திருக்கிறது நாரதர் சாமி.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆமாத்தா, ஆமா. நம்ம டீய குடிச்ச வந்து அவர் யூரியாவை திண்டே வளர்ந்துருப்பாரு போல.
சரி விடு, அழைத்து வாருங்க.
வாருங்கள் சாமி. தத்தை கிடத்த
தலைவா தவ புதல்வா வருகவே, தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்டு அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேசனை புறங்கா நீ இல்லாத யாழி வேறு யார் வெல்வாரீரே உலகிடுமே.
திட்டாங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதா?
தவமா தவ புதல்வா வருகவே.
உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன். உருவின் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழை குடித்து
தாங்கிறதுக்கு தெரிகிறது தெரிகிறது
பாரதமிழ் இலக்கணம் படைத்து
திட்டாங்கிறதுக்கு தெரிகிறது தெரிகிறது தெரிகிறதா?
மலையின் மமதையை அழித்து
கிடத்துக்கு தெரிகிறது கிடத்துக்கு தெரிகிறது தெரிகிறது தெரிகிறதா?
வாதாபினாயுளை முடித்து அலைகடல் ஏழை முடித்து அருதமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபினாயுளை முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயனும் வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயனும் வேதமும் ஆகமும் போதமும் தீர்த்தர் வில்லங்க மிகுந்த வரங்கள் வழங்கிடவே.
தெரிகிறதா? கிடத்துக்குதா? தகிடத்தா?
தவ புதல்வா வருகவே.
தாமரை தாழ்பணிந்து கலைவாணி மகனே, கல்யாண வடிவான கலைஞான மகரிஷி அவர்கள் இதுவோ காணகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்களான சகலமும் போற்றி வைத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடும் நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ இவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாக வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும். சுவாமி வருக.
சாமி.
நல்ல சிரித்த முகம், மகிழ்ச்சி. ஆ, என்ன வேற வேணும் உனக்கு? ரொம்ப நேரமா இங்கே தனியாவே நிக்கிறியே, ஏன் உன் சோடி என்னாச்சு?
வரமெல்லாம் வேணாம், வரமெல்லாம் வேணாம் சாமி. அதான் சொன்னல பிரெக்னன்ட்.
சரி சரி, காரணம் நீங்க தானே.
இல்ல சாமி, அது எவேண்டிதான் கேஸ் போட்டிருக்கேன்.
சரி, இப்ப உனக்கு எதுவும் வர வேணுமா?
உங்க கடைக்கண் பார்வை என் மீது பட்டு கொண்டிருந்தாலே போதும் சார்.
நீ அவ்வளவு நல்லவே இல்லையே, திடீர்னு இப்படிலாம் வரேன் கேட்கிற.
ஏன் சுவாமி, தாங்களை போல் நல்லவர்களை காண்பது மிக அரிதான ஒரு ஒன்று.
என்னுடைய கடைக்கன் பார்வையும் என் மாப்பிள்ளை ஜெயராஜுடைய கடைக்கன் பார்வையும் எப்பொழுதும் உன் மீதே இருக்கும்.
நீங்க நல்லவரா இருக்கீங்க, உங்க சகல புதிக்கலையா இருக்கானே.
ஏய், ரொம்ப முக்கியம்டா. அப்ப வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்புக்கு ஏற்றபடி நல்ல ஒரு